இயேசு கிறிஸ்துவில் என் அன்பு மக்களே, மூன்றாவது பதிப்பு இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் எதிரொலிகள் இந்த இறை நிகழ்ச்சிக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அன்பு மக்களே, இந்த ஒரு பதிப்பிலே நாம் இயேசு கிறிஸ்துவின் ஏழு கடைசி வாக்கியங்களை நாம் தியானித்து கொண்டு வந்திருக்கின்றோம். முதல் வாக்கியமானதோ, தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் என்ன செய்கின்றார் என்று இவர்களுக்கு தெரியாது என்று நாம் தியானித்தோம். இரண்டாவது பதிப்பிலே இதோ அந்த நல்ல கள்வனை பார்த்து கடவுள் சொன்னார், இதோ என்னோடு நீ வான் வீட்டிலே இருப்பாய் என்று. இன்று நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து அவரது மூன்றாவது வாக்கியமானதோ மிக முக்கியமான ஒரு வாக்கியமாக கண்டிப்பாக தாய் திருச்சபைக்கு ஒரு நல்ல ஞானத்தையும் அறிவையும் தருகின்ற ஒரு வாக்கியமாக இருக்கின்றது. இந்த இறை வார்த்தையானதோ யோவான் எழுதிய நற்செய்தி பிரிவு பதினொன்பது வசனம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழிலே இவ்வாறாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து பேசிய வார்த்தைகள், அம்மா இதோ உன் மகன் என்று சொல்லி. அன்பு மக்களே, உங்களோடு இந்த இறை வார்த்தைக்கான பொருளையும் மற்றும் என் சொந்த சிந்தனைகளையும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். சில கருத்துக்கள், நான்கு ஐந்து கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். முதல் கருத்து, இயேசு கிறிஸ்து தமது தாய் மீது அவர் வைத்துள்ள கவனிப்பு, பொறுப்பும் அன்பும், ஆங்கிலத்திலே கன்சர்ன் என்று சொல்வார்கள். அப்படி என்றால் கவலை, நல்ல விதமான ஒரு கவலை. ஆகவே தமது தாயை பார்த்து அம்மா இதோ உன் மகன் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து அவர் இறந்த பிற்பாடு தமது தாயை யார் கவனித்துக் கொள்வார், யார் பார்த்து கொள்வார் என்கின்ற ஒரு நல்ல ஒரு அன்பின் கவலையாக அவருக்கு இருக்கின்றது. அன்பு மக்களே, தாய் என்று சொல்லும் பொழுது கத்தோலிக்க திருச்சபையிலே இந்த திரு அவையைத்தான் தாய் திருச்சபை என்று சொல்வார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து அவர் தாயை பார்த்து கொள்ள, இயேசு கிறிஸ்து அவர் தாயை அன்பு செய்ய அவர் கவலை கொண்டார் என்று சொல்லும் பொழுது, ஆகவே தான் சின்னப்பர் அருமையாக தமது மடலிலே அவர் சொல்வார். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் பிரிவு ஐந்து இறைவசனம் இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவே திருச்சபையாகிய உடலின் மீட்பர். அப்படி என்றால் தாய் திருச்சபை இயேசு கிறிஸ்துவின் அந்த மீட்பும், அந்த தாய் திருச்சபை சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் உடல். ஆகவே இந்த முதல் கருத்திலே நான் பதிவு செய்வது என்னவென்றால், அன்னை மரியாளை இயேசு கிறிஸ்து அன்பு செய்தார். பொறுப்புடன் அவர் சென்ற பிற்பாடு யார் இவரை பார்த்து கொள்வார் என்று பார்க்கும் பொழுது, கண்டிப்பாக அவர் தமது திருச்சபை மீது செலுத்துகின்ற அன்பும் கவலையும் கவனிப்பும் பொறுப்பும் அவர் நிலைநாட்டுகின்றார். இரண்டாவது கருத்து, இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளை தமது சீடரான யோவானுக்கு இதோ உன் தாய் என்று சொல்லும் பொழுது வேதம் சொல்லுகின்றது, தமது சீடர் அன்னை மரியாளை தமது வீட்டுக்கு அழைத்துச் சென்றார் என்று சொல்லி. ஆகவே இந்த இரண்டாவது கருத்திலே வீடு என்கின்ற இந்த ஒரு வாக்கியத்தை என்கின்ற பொருளை நாம் தியானிப்போம். ஆகவே யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனம் பதினான்கிலே நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். வீட்டிலே ஆண்டவர் குடிகொண்டார். இந்த உலகமானதோ ஒரு வீடு, அந்த வீட்டிலே ஆண்டவர் மனு உருவானார், நம்மிடையே குடிக்கொண்டார். ஆகவே இந்த வீடு என்று சொல்லும் பொழுது அன்னை மரியாளை யோவான் தமது வீட்டுக்கு அழைத்து சென்றார் என்று சொல்லும் பொழுது ஐந்து பொருட்களை அன்னை மரியாள் பெற்றுக்கொண்டாள் யோவான் வழியாக. முதலிலே ஆண்டவரின் பிரசன்னத்தை அவர் பெறுகின்றார். வீடு என்று சொல்லும் பொழுது ஆண்டவரின் பிரசன்னம். ஆகவே ஆண்டவரின் பிரசன்னத்தை அன்னை மரியாள் அவர் பெற்றுக்கொண்டார். இரண்டாவதாக குடும்பம். அன்னை மரியாள் தமது கணவர் வளனார் சூசையப்பரை இழந்துவிட்டார். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவையும் சிலுவை மீது அவர் உயிரிழந்து அவரையும் அவர் இழந்து விட்டார். ஆகவே குடும்பமானதோ இல்லை என்று சொல்லும் பொழுது இந்த யோவான் தமது வீட்டுக்கு அழைத்து சென்றார் சொல்லும் பொழுது அன்னை மரியாளுக்கு ஒரு புதியதொரு குடும்பம். மூன்றாவதாக ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக உதவி அவர் பெற்று அனுபவிக்கின்றார். நான்காவதாக ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் கம்ஃபர்ட் என்று சொல்லி. ஆகவே ஒரு ஆறுதல். அவர் மனவேதனையில் இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தின் வழியாக அவருக்கு ஒரு ஆறுதல். ஐந்தாவதாக அன்பு மக்களே, யோவான் தமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாய்க்கு பணிபுரிகின்றார், சேவை செய்கின்றார். ஆகவே இந்த ஐந்து கருத்துக்களை அன்னை மரியாள் இதோ இந்த தாயை உமது வீட்டுக்கு அழைத்து செல்கின்றேன் என்கின்ற ஒரு செய்தியை பெறும் பொழுது இவ்வாறை அவர் பெறுகின்றார். மூன்றாவதாக பார்க்கின்றோம், இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளை தமது நேசித்த அன்பு செய்த சீடரான யோவானுக்கு ஒப்படைத்தார் என்கின்ற ஒரு பொருள். ஒப்படைத்தார் என்கின்ற பொருளை நாம் உள்வாங்க வேண்டும். ஆகவே யார் யாருக்கு ஒப்படைத்தார்? யோவான் என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக இயேசு அன்பு செய்த ஒரு சீடர். அவர் கடைசி உணவு, ராபோஜனம், இந்த ஒரு நேரத்திலே ஆண்டவரோடு நெருக்கமாக இருந்து அவர் செய்ததையெல்லாம் அவர் பார்த்தார். அன்பின் செயல்களை அவர் அறிந்தார். முக்கியமாக சிலுவையிலே அவர் அன்னை மரியாளை ஒப்படைத்தார். அப்படி என்றால் சீடராகிய இவர் நற்செய்தியாளர், அவர் எழுதுகின்றார், ஒவ்வொரு கிறிஸ்துவனும் நான் பெற்றுக்கொண்ட தாயாரை நீங்களும் பெற வேண்டும், அந்த அன்னை மரியாள் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். ஆகவே இந்த கிறிஸ்துவ சமூகம் என்று சொல்லும் பொழுது ஒரே ஒரு திருச்சபை தான், கத்தோலிக்க திருச்சபை என்கின்ற இந்த ஒரு ஆசீர் பேதுருக்கு ஆண்டவர் சொன்னார், பேதுரு நீர் பாறை, உன்மீது இந்த பா இந்த திருச்சபையை நான் கட்டி எழுப்புகின்றேன். ஆகவே நீர் எவையெல்லாம் சேர்ப்பாயோ விண்ணகத்திலே நான் அது சேர்க்கப்படும், எவையெல்லாம் நீ விட்டு செல்கின்றாயோ அதை நான் விட்டு விடுவேன் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. ஆகவே அன்னை மரியாள் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம், அன்னை மரியாள் நமக்கு தரப்பட்டுள்ள ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவர் எப்படி இயேசு கிறிஸ்து ஆஹ் அன்னை மரியாளை யோவானுக்கு ஒப்படைத்தாரோ, ஒவ்வொரு கிறிஸ்துவன் கிறிஸ்துவர்களுக்கும், ஒவ்வொரு திருச்சபைக்கும், கிறிஸ்துவ சமூகத்துக்கும், கிறிஸ்துவ அவைக்கும் அன்னை மரியாள் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நாம் அன்னை மரியாளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்னை மரியாளை நாம் அன்பு செய்ய வேண்டும். அன்னை அன்னை மரியாளிடம் நாம் பரிந்து பேச நாம் ஜெபிக்க வேண்டும். நான்காவதாக அன்பு மக்களே, அன்னை மரியாள் கேட்ட ஒரு வார்த்தை, இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளுக்கு சொன்ன வார்த்தை என்னவென்றால், அம்மா இதோ உன் மகன். இதே வார்த்தையை, இதே வாக்கியத்தை நாம் லூக்கா எழுதிய நற்செய்தி ஏழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் இருந்து பதினேழு வாசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் சீடர்களோடு ஒரு ஊருக்கு செல்கின்றார். நாயின் என்கின்ற ஒரு ஊருக்கு செல்கின்றார். அந்த ஊரின் நுழைவாயிலே அவர் செல்லும் பொழுது அந்த ஊரிலே ஒரு இளைஞன் இறந்து அந்த உடலை அடக்கம் செய்ய இந்த ஊர் மக்கள் பாடையோடு எடுத்து செல்கின்றார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த நுழைவாயிலில் இருக்கும் பொழுது அந்த நாயின் என்கின்ற அந்த கிராமத்துக்கு என்ன பொருள் என்றால், ஆங்கிலத்தில் சொல்வார்கள் பிளசன்ட் அண்ட் லவ்லி, இனிமை இனிமையான அருமையான அழகான ஊர் என்று சொல்லி அதுக்கு பெயர். ஆனால் அந்த ஊரின் நுழைவாயிலே இருக்கின்றது ஒரு மரணம், ஒரு அழுகை, ஒரு புலம்பல், ஒரு ஏமாற்றம். ஒரு கைம்பெண் அவரது மகனை இழந்து இருக்கின்றார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த பாடையை தொட்டு அவர்களை நிறுத்தி அந்த இறந்து போன உடலுக்கு மறுபடியும் உயிர் தந்து அந்த உடலை உயிர்த்தெழச் செய்து அந்த தாய்க்கு கொடுக்கும் பொழுது தான் இந்த வார்த்தையானது வருகின்றது, அம்மா இதோ உன் மகன் என்று சொல்லி அந்த இழந்து போன அந்த உறவை அவர் தருகின்றார். நாம் இந்த நேரத்திலே நான்காவது கருத்தை நாம் ஆழமாக நாம் தியானிக்க வேண்டும். அம்மா இதோ உன் மகன் என்று சொல்லும் பொழுது நாம் இழந்த உறவை ஆண்டவர் மறுபடியும் நமக்கு அவர் ஆசரினால் அற்புதத்தால் தருகின்றார். கடைசியாக ஐந்தாவது கருத்து, இதிலே இந்த யூத கலாச்சாரத்திலே ஒரு பிள்ளை தமது பெற்றோருக்கு செய்து வருகின்ற நல்ல காரியங்கள், பொறுப்புகளை நாம் உள்வாங்க வேண்டும். எப்படி இயேசு கிறிஸ்து தமது தாயின் மீது ஒரு பொறுப்பு, தாயின் மீது ஒரு அன்பு, தாயின் மீது ஒரு கவலை கொண்டாரோ, ஒரு யூதன் அந்த கலாச்சாரத்திலே பெரிய மகன், அந்த குடும்பத்தில் இருக்கின்ற பெரிய மகன் தமது பெற்றோருக்கு செய்து வருகின்ற பொறுப்புகள் என்ன என்று பார்க்கும் பொழுது, விடுதலை பயணம் பிரிவு இருபது வசனம் பனிரெண்டில் வாசிக்கின்றோம். உமது பெற்றோர்களை நீங்கள் மதியுங்கள், நீங்கள் உங்கள் பெற்றோர்களை மதித்தால் உங்கள் வாழ்நாட்களை நான் நீடிப்பேன், நீங்கள் வாழ்கின்ற இடமானதோ வளர்ச்சி பெறும், கடவுள் உங்களுக்கு ஒரு இடம் தருவார் என்கின்ற பொருளை நாம் வாசிக்கின்றோம். அதை போல எபிரிய மொழியில காபேத் என்று சொன்னார். அதுக்கு ஒரு கனமான ஒரு பொருள். ஆகவே மனதில் பதியும்படி நீங்கள் ஒருவருக்கு அன்பு செய்ய வேண்டும். இம்ப்ரெசிவ் என்று சொல்வார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல யூதனாக தமது தாயையும் தந்தையும் அவர் பார்த்து கொள்ள இப்படிப்பட்ட ஒரு செயலை அவர் செய்தார். அவர் தமது தாயை மதித்தார், தமது பெற்றோர்களை மதித்தார், உற்றார் உறவை மதித்தார். ஆகவே தான் அவர் சொன்னார், அம்மா இதோ உன் மகன் உன்னை பார்த்து கொள்வார், எனக்கு பொறுப்பு இருக்கின்றது சொல்லி, உன்னை அன்பு செய்கின்ற சொல்லி அவர் இந்த வாக்கியத்தை அவர் சொல்லுகின்றார். அன்பு மக்களே, இதோ இந்த மூன்றாவது பதிப்பு, அம்மா இதோ உன் மகன், நமக்கு இந்த ஐந்து கருத்துக்களை தருகி தருகின்றது. இதை உள்வாங்குவோம், இறையாசரை பெற்றுக்கொள்வோம். உங்கள் எல்லோருக்கும் இறைவனின் ஆசீர். ஆமென்.